ஆதரவை நீங்கள் நல்க வேண்டும். ஜாதி மதம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அவர். அவருடைய அவரை பற்றி அதிகமாக நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏனென்றால் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் என்ன நம்பிக்கையில் அவர் அம்மா அவர்களிடத்தில் நடந்திருந்தால் அம்மா அவர்கள் இரண்டு முறை முதலமைச்சர் என்ற பதவியை அவருக்கு அளித்து அழக பார்த்திருப்பார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அம்மா அவர்கள் காலத்திற்கு பிறகு இன்னைக்கு என்ன சூழ்நிலை நழுவிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த அதிகமாக நான் உள்ள உள்ள போக விரும்பவில்லை. இன்னைக்கு இருக்கிற கள நிலவரம், இன்னைக்கு நம்ம இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில சென்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம வாங்கிய வாக்குகள் என்ன, இப்ப அதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கிய வாக்குகள் என்ன? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்மளுடைய இயக்கம், நம்ம முக்கியமா சொல்லணும்னா பாரதிய ஜனதா கட்சியினர் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் உண்மையிலே சொல்லணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஐந்தாண்டு காலமாக உங்களுடைய களப்பணி அடித்தளம் மட்டும் இந்த பகுதியில வேறொன்று இருக்கின்றது. உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் நம்ம பக்கம் இருக்கின்றார்கள். மிகவும் வலுவான கூட்டம். அதுபோக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மக்கள் செல்வர் டி டி தினகரன் அவர்களுடைய கூட்டணியிலும் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளராக இருக்கின்றார். அதே மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ், அதே மாதிரி இந்திய ஜனநாயக கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழர் தேசிய கட்சி, இப்படி மிகப்பெரிய மெகா கூட்டணியை நமது தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க தமிழகத்தில் உருவாக்கி வைத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் அவரை களம் காண்கின்ற அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினுடைய வேட்பாளர் நவாஸ் கனி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்கள் தான் இந்த பகுதியில மக்கள் அவருக்கு வாக்கு சேகரித்திருப்பீர்கள், ஓட்டு போட்டிருக்காங்க. நான் அவரோட பாராளுமன்றத்துல நான் பழகியிருக்கேன், எனக்கு பரிச்சயமானவர் தான். ஆனால் பாராளுமன்றத்தில் அவர் குரல் கொடுக்க குரல் கொடுக்க நான் உன்னிப்பா கவனிப்பேன், என்ன மாதிரி அவர் பேசுறாருன்னு. முக்கியமா இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எந்த ஒரு பிரச்சனைக்கும் அவர் குரல் கொடுத்ததே கிடையாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்வேன்.
ஆனால் நம்மளுடைய இன்னைக்கு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் அன்பை பெற்றவர், மோடிஜி அவர்களின் பாசத்தை பெற்றவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு பிரதமர் அவர்களே இன்னைக்கு வாரணாசிக்கு பிறகு, வடநாட்டு நாட்டுல வாரணாசிக்கு பிறகு தென் மாவட்டத்துல இன்னைக்கு ராமேஸ்வரம் இந்த தொகுதியில பிரதமர் நிற்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் ஐயா அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வரும் பொழுது பிரதமர் முகம் மலர்ச்சியோடு ஓபிஎஸ் அங்க நிக்கணும், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இங்க வந்து சந்திக்கணும் என்று அவரிடத்துல பேசினார். அது இன்னைக்கு களத்துல நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்ற என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதற்கு களப்பணியாக இன்னும் ரெண்டு வார காலம், எவ்வளவு வருஷம், அஞ்சு வருஷம் நம்ம வந்து ஆட்டிட்டோம். அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மீட்பு தொண்டர்களின் மீட்பு குழு இன்னைக்கு இருக்கு. கட்சியை அபகரித்திருக்கலாம், கொடியை அபகரித்திருக்கலாம், அதெல்லாம் கொஞ்ச காலைக்கு தான். புராணத்துல, ராமாயணத்துல, மகாபாரதத்துல, இப்படி எல்லா புராணத்திலையும் எடுத்து பார்த்தால் ஏதாவது ஒரு சூழ்ச்சி இருக்கும். ஆனால் அந்த புராணத்துல, அந்த கதையில இறுதியில தர்மம் வெல்லும் என்பதுதான் முடிவுரை. அந்த தர்மத்தை வெல்லக்கூடிய ஒரு களம் இந்த ராமேஸ்வரம் நாடாளுமன்ற தேர்தல். அந்த தர்மத்தை வெல்லக்கூடிய களப்பணியாளர்களாக நீங்க அந்த களப்பணியை சரியான முறையில், துல்லியமான முறையில் நீங்க செயல்படுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக பூத் கமிட்டி, இன்னும் ரெண்டு இன்னைக்கு வந்து பூத் கமிட்டியில நிர்வாகிகளை